வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Vaadivaasal TN83. உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்வாரி குதிரையை வந்து ரைடிங் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு எப்படி ரைடிங் போகுது, ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தேன் ரைடிங் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு, சிறப்பாக போகுது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ரைடிங் வந்து கிரவுண்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். கிரவுண்ட்ல எப்படி போகுதுன்னு பார்த்தோம், நல்லா தான் போகுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து புதுசா ஒரு நபர் வந்து நம்ம கிட்ட குதிரை ரைடிங் கத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பிகினர்ஸ் வந்து எப்படி குதிரையை ஓட்டணும் ஸ்டார்டிங்ல அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். பாத்தீங்கன்னா லகான் கண்ட்ரோல் வந்து எப்படி திரும்பினாலும் குதிரை பக்காவா திரும்புது. ஸோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா எந்த கமாண்ட் கொடுத்தாலும் பக்காவா போகுது. ஹே சொல்ற, ஹே how how how. ஒரு புது குதிரை எடுத்த உடனே நம்ம முதல்ல இப்படிதான் டெஸ்டிங் பண்ணோம். எடுத்ததும் வந்து ஓட விட்டுறக்கூடாது. ஓட விட்டா அப்புறம் கண்ட்ரோல் வராது. ஏன்னா குதிரை வந்து நம்ம வண்டியிலே நம்ம வேகமா போனா பிரேக் அடிச்சா டக்கு நிக்காது. ஸோ வந்து முதல்ல குதிரை எடுத்தோமா லைட்டா ஹை போக விட்டு முதல்ல லகான் கண்ட்ரோல் நிக்குதான்னு பார்க்கணும். ஹை ஹை சல் ஹை சொல்ற ஹை how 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 how. கரெக்டா நம்ம கொடுக்குற லகான் கண்ட்ரோல் எல்லாத்துக்கும் கரெக்டா கண்ட்ரோலா நிக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ ஒரு பிகினர்ஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குதிரையை வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா ஓட்டி கொஞ்சம் தயார் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். குதிரை பின்னாடி பாரு, இங்க பாரு, குதிரை பின்னாடி வந்து நம்ம எப்பவுமே போகக்கூடாது. உங்க பேர் என்ன? நந்தினி தானே? அதாவது எங்க சிஸ்டர் தான் இவங்க. வாங்க வாங்க.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
பயப்படக்கூடாது எப்பவுமே. மேலே ஏறி குதிரையில உக்காந்தோம்னா பயப்படக்கூடாது. ஒண்ணு கீழே உழுவீங்க, இல்லைன்னா கத்துப்பீங்க. ஒண்ணு வெற்றி, இல்லைன்னா தோல்வி. நடுவுல இந்த பயம்ன்றது இருக்கக்கூடாது.
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே, புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும்.
சரியா? ஓகே. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ட்ரைனிங் பார்க்க போறோம்னா ஜஸ்ட் வந்து லகான் கண்ட்ரோல் தான்.
கரெக்டா இந்த கிரிப்பில் பிடிங்க. ஆஹா, ரெண்டு தனித்தனியா தனித்தனியா பிடிக்கணும், ஒன்றா பிடிக்கக்கூடாது. தனித்தனியா ஸ்ட்ரைட்டா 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 உட்காருங்க. கால் வந்து கொஞ்சம் இது வந்து டிப்பில் தான் வைக்கணும். உள்ளே போட்டிங்கன்னா அப்புறம் ஏதாச்சும் கீழே விழும்போது கால் மாட்டிக்கும். சரியா? லைட்டாக டிப்பில் வச்சுக்கோங்க. உடம்பு பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓகேவா? ஜஸ்ட் நம்ம வாக் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓட்ட போகிறது. அதனால தைரியமாக உட்காருங்க, கூட நான் வரேன். ஓகேவா? அதான் பயப்படியா?
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்தா கொஞ்சம் லைட்டா பயமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் பயமா இருக்கா? ஆமா, நம்ம எடுத்ததும் வந்து ஓவர் நைட்ல ஒபாமா ஆக முடியுமா? ஓகேவா? ஸோ அதனால வந்து அந்த மாதிரி எடுத்ததும் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும், தைரியம் வர வரதான். ஸோ நான் கற்றுக்கிறதுக்கு வந்து நானே ஒரு குதிரையை வாங்கி, அதாச்சும் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஸோ அந்த குதிரையில நானே அது மேலே ஏறி உளுந்து எழுந்து கற்றுக்கின விஷயம்தான். பல சமயங்கள்ல குதிரை வந்து ஓடிட்டே இருக்கும்போது அப்படியே மேலே காலை மேலே தூக்கி அப்படியே கீழெல்லாம் கவுந்துரும், அப்படிலாம் நடக்கும். பட் அந்த மாதிரி கற்றுக்கின விஷயம் தான். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கிட்ட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக கற்றுக்கலாம். நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் எப்பவுமே நமக்கு வாழ்க்கையில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, புரிஞ்சுதா உங்களுக்கு? வேற ஏதாச்சும் கேள்விகள் இருக்கா உங்களுக்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இப்போ குதிரை வந்து லெஃப்ட் சைடு போச்சுன்னா ரைட் சைடு இருக்கிறத லைட்டாக இழுக்கணும். லெஃப்ட் சைடை வந்து ரைட்டாக லூஸ் பண்ணணும்.
போனோம்னா
ஆமாம், லெஃப்ட் மட்டும் தான் இழுக்கணும். அதை கொஞ்சம் லூஸ் விடணும். லூஸ் விடுங்க. இப்போ லைட்டாக லெஃப்ட் இழுங்க. ஓகே, இப்போ ரைட் இழுங்க. ரைட் ரைட் இழுங்க. ரைட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் பண்ணுங்க. குதிரையை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஸ்ட்ரைட் பண்ணுங்க குதிரையை. அந்த சைடு போகணும், இந்த சைடு வரக்கூடாது எனக்கு. அந்த சைடு போகணும். திருப்புங்க செடிக்கு அந்த இந்த முழு செடிக்கு அந்த பக்கம். இப்போ லைட்டா லெஃப்ட். லெஃப்ட். இப்போ ஸ்ட்ரைட்டா போங்க. ஸ்ட்ரைட்டா தான் போகணும். ஸ்ட்ரைட் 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 இல்லைங்க, லெஃப்ட் சைடு இல்லைங்க, ஸ்ட்ரைட்டா.
குதிரை சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்குது.
சொல்ற பேச்சு கேட்க மாட்டேதுன்னா நீங்க வந்து இந்த குதிரைக்கு வந்து புதுசு, சரியா? ஸோ அதனால வந்து குதிரை ஏறு சவாரி ரைடிங்கா இருக்கட்டும் பழகிறதுன்றது வந்து ஒரு கலை. ஸோ நம்ம வந்து குதிரை கிட்ட நம்ம நேரம் செலவு பண்ணணும், அதுகிட்ட பேசணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் குதிரைக்கும் நமக்கும் ஒரு உறவு வரும். ஸோ அது மூலயமா தான் நம்ம குதிரை கிட்டலாம் ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்க முடியும். தோழர்களே பாருங்க, காதல்ல தோத்துடலாம், ஆனா வாழ்க்கையில தோத்துடக்கூடாது. Love is permanent, lover is not permanent.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அவர் வராரு பாரு.
சூப்பரா போடுது நட. நெக்ஸ்ட் நம்ம குதிரை சவாரி எல்லாம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீர விளையாட்டான சிலம்பத்தை பத்தி நம்ம இப்போ ஒரு சுவடு பார்க்கலாம். சிலம்பம் எல்லா பயிற்சியும் முடிச்சாச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பயிற்சி பண்றேன். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல். ஸோ இதையும் சில காலமாக நான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். பயிற்சி மட்டும் தான் பண்ண முடியுது. ஸோ பெருசாக எதுவும் ஒரு காம்படிஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியலனாலும் ஸோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றோம், அவ்வளோதாங்க. ஸோ மற்றவங்களுக்கு நம்ம எதுவும் போய் நம்ம தொந்தரவு கொடுக்க போறது இல்லை. ரைட்டா? இன்னும் ஒரு விளையாட்டு, அதாச்சும் விளையாட்டுன்னு சொல்றதை விட ஒரு பயிற்சி, உடற்பயிற்சி, மனப்பயிற்சி எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஸோ உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஸோ இது போன்ற இன்னும் பதிவுகள் இல்லை யாருக்காச்சும் இந்த மாதிரி சிலம்பம், குதிரை சவாரி அந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம்.